நாங்கள் எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறோம், செவ்வந்தி தான் ஒரு ஆபத்தான பெண், எல்லாத்துக்குமான பிரதானமான சூத்திரதாரி, ஒரு பிரதானமான மாஸ்டர் மைண்டே செவ்வந்தி தான் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் செவ்வந்தி வந்து நாட்டை விட்டு தப்பி போன பிறகு எப்படியாவது செவ்வந்தியை தேடி கண்டுபிடிக்கணும் என்று சொல்லி தீவிரமான தேடுதல் வேட்டை நடந்தது. அப்போ எல்லாருமே நினைச்சு கொண்டிருந்தாங்க ஆள் தான் மெயின் என்று சொல்லி. ஆனால் இப்போ விசாரணைகளில் வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்களை பார்க்கக்குள்ள செவ்வந்தியை விடவும் மிகவும் ஆபத்தானவர், இன்னும் மாஸ்டர் மைண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பிரதானமான சூத்திரதாரி இந்த தமரா என்று சொல்லப்படுற சட்டத்தரணி என்றது இப்ப அம்பலமாகி கொண்டு வருது. ஏனென்று சொன்னா அவா செய்த செயல்களும் அவாவினுடைய நடவடிக்கைகளும் தான் மிக மிக ஆபத்தாக இருக்குது. எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் T56 வகை துப்பாக்கியும் அதனோடு சேர்ந்த ஏனைய வெடிபொருட்களும் மீட்கப்பட்டமை அடுத்த மிக பெரும் அதிர்ச்சியான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே வந்து அதிர்ச்சியான செய்திகள் தான். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். நீதிமன்றத்துக்குள்ள வச்சு கணேமுல்ல சஞ்சீவ மேல துப்பாக்கி சூடு நடத்தினது வந்து ஷமிந்து டில்சான் என்று சொல்லப்படுற இவர். ஆனா இவர் கைது செய்யப்பட்டு இவ்வளோ காலமாகியும் இவரை பற்றின எந்த ஒரு பரபரப்பான செய்தியும் வெளிவரையில்லை என்று சொன்னா எங்கள் எல்லாருக்குமே தெரியும், இவர் வந்து ஒரு கருவி மட்டும்தான், கொடுத்த வேலையை மட்டும் செய்த ஒரு கருவி மட்டுமே தவிர இவர் வந்து மாஸ்டர் மைண்ட் கிடையாது. இவருக்கு இருண்ட விடிஞ்ச எதுவுமே தெரியாது, சொன்ன வேலையை செய்த ஒரு நபர். அப்ப இவருக்கு பின்னால் இருந்து இவரை இயக்கினது வந்து செவ்வந்தி. அப்ப எல்லாருடைய கவனம் வந்து செவ்வந்தி மேல தான் இருந்தது. ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா நடந்து கொண்டிருக்கிற விசாரணைகள் அடிப்படையில செவ்வந்தியை விடவும் மாஸ்டர் மைண்ட், செவ்வந்தியையே இயக்கின ஒரு ஆள் என்று சொன்னா அது இந்த தமரா என்று சொல்லப்படுற லோயர்ன்றது அம்பலமாகி கொண்டு வருது. ஏனென்று சொன்னா அவ கொடுக்கிற வாக்குமூலங்கள்ல இன்னும் அதிர்ச்சியான தகவல்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்குது. என்னண்டா கெஹல் பத்திர பத்மியோட நேரடியான தொடர்பில் இருந்துக்கிறா இந்த தமரா என்று சொல்லப்படுற லோயர். அது மட்டும் இல்லாமல் கெஹல் பத்திர பத்மிட்ட இருந்து பல லட்சக்கணக்கான காசு வந்து இவாக்கு வந்து சேர்ந்திருக்கிறதுன்றது இப்ப அம்பலமாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு முதல்வா என்ன செய்கிறான்னு சொன்னா சிங்கப்பூருக்கு போயிருக்கிறா. சிங்கப்பூருக்கு போயிட்டு பிறகு அங்கிருந்து துபாய்க்கு போயிருக்கிறா. ஏன் கொழும்புல இருந்து நேரடியாக துபாய்க்கு போகாமல் சிங்கப்பூருக்கு போயிட்டு அப்படியே சுத்தி கொண்டு வந்து துபாய்க்கு வந்திருக்கிறா. துபாயில வந்து வா யாரை சந்திச்சா, என்ன நடந்தது, ஏது நடந்ததுன்னு சொல்லி இப்ப விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. ஒரு சில தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்குது, ஆனால் உறுதிப்படுத்தப்படையில. துபாய்க்கு போயிட்டு கெகல் பத்திர பத்மியை வந்து வா சந்திச்சான்னு சொல்லி இந்த மாதிரியான தகவல்கள் வந்து சமூக வலைத்தளங்களை பரவி கொண்டிருக்குது, ஆனால் உறுதிப்படுத்தப்படையில. இருந்தாலும் கெகல் பத்திர பத்மியிட்ட இருந்து பெருந்தொகையான பணத்தை வந்து வா பெற்றது இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கெகல் பத்திர பத்மியோட சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கு தானே, இப்போ அவருடைய ஆட்கள் யாராவது கைது செய்யப்பட்டா இவா வந்து நீதிமன்றத்தில் அவர்களுக்காக வாதாடினது வந்து தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே செய்திகள் வெளிவந்திருந்தது ஹரக்கட்டாவுக்கும் இவாதான் லோயர் என்று சொல்லி. எனவே யோசிச்சு பார்த்தோம் மட்டும் சொன்னா இப்ப செவ்வந்தி வந்து ஆபத்தான நபர் என்றதை விடவும் செவ்வந்திக்கு வந்து பல உதவிகள் செய்து, ஏனெண்டா இவா வந்து சட்ட புத்தகத்தை கொடுத்துக்கிறா, ஐடென்டி கார்டு கொடுத்துக்கிறா, அந்த லோயர்களுக்கான அந்த வாகன ஸ்டிக்கர் கொடுத்துருக்கிறா, இந்த மாதிரியான உதவிகள் இவா செய்திருக்காட்டி அவர்களால் வந்து அவ்வளவு இலகுவாக நீதிமன்றத்துக்குள்ள போயிருக்க முடியாது. எனவே அவர்கள் ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்குள்ள வந்து மிக சுலபமாக லோயர் மாதிரி போயிடும் சொன்னா பின்னால் இருந்து உதவி செய்தது உண்மையான லோயர் இந்த தமரா என்று சொல்லப்படுற தமரா அபேரத்ன என்று சொல்லப்படக்கூடிய இந்த லோயர். எனவே இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகளின் அடிப்படையில் இவாதான் எல்லாத்துக்குமான மாஸ்டர் மைண்ட் என்று சொல்லப்படுது. யோசிச்சு பார்த்தோம் சொன்னா செவ்வந்தி வந்து வாக்குமூலம் கொடுத்திருந்தவா தனக்கு வந்து யூரோப்புக்கு போக விருப்பம், எனவே தான் எப்படி யூரோப்புக்கு போறோம்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி கெஹல் பத்திர பத்மியை கொடுத்த இந்த வேலையை செய்தா அவரே வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பார் என்று சொல்லி இவாக்கு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வந்திக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த லோயர் தான் சொன்னாவோ தெரியாது, இந்த மாதிரியான ஒரு வேலையை நீ செய்தி என்று சொன்னா உன்னை வந்து பாதுகாப்பாக வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்போம், தச்சலா நீ பிடிபட்டாலுமே நான் வாதாடி உன்னை வெளியில் எடுப்பேன் என்று சொல்லி அந்த மாதிரி ஏதாவது நம்பிக்கை கொடுத்தாவோ இன்னும் தெரியல. எனவே எல்லாத்துக்குமான மாஸ்டர் மைண்ட் இப்ப தமரா அபேரத்ன என்று சொல்லப்படுற இந்த லோயர் தான். விசாரணைகள் இன்னும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில வந்து இவா வந்து ஒரு வீட்டில் இருக்காமல் அடிக்கடி வீடுகள் மாறணும். இங்க இருக்கிறது பிறகு அங்கே இருக்கிறது, அங்கிருந்து இங்கே போறேன்னு சொல்லி மாத்தி மாத்தி வீடுகள் வீடுகளாக மாறிக்கொண்டிருந்தவாம். சிலவள் அப்படி மாறி மாறி போனா தான் பிடிபட மாட்டேன் என்று சொல்லி நினைச்சாவோ இன்னும் தெரியல. எனவே யோசிச்சு பார்த்தோம் மட்டும் சொன்னா இப்ப செவ்வந்தி என்று சொல்லப்படுற ஆளும் அல்லது சமிந்து டில்சான் என்று சொல்லப்படுற ஆளும் சாதாரண ஆட்கள், அதாவது சமுதாயத்துல வந்து சாதாரண ஆட்கள். ஆனா இவா வந்து ஒரு லாயர், இவாக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும், சட்டத்திட்டங்கள் தெரியும், அதுக்கு மேல சத்திய பிரமாணமே எடுத்திருப்பா. எனவே இப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து காசு காசப்பட்டு பிழைகள் செய்யும் போது மற்றாக்கள் என்ன சொல்றது? அடுத்த பெரிய தலைவலியாக வந்து சேர்ந்திருக்கிறது ஒரு அதிர்ச்சியான செய்தி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கி மீட்கப்பட்டிருக்கிறது. அதுவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய நூலகம் இருக்குதானே, அந்த நூலகம் வந்து இப்போ திருத்த வேலைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்காம அதனுடைய கூரை பகுதிகள் வந்து அந்த கூரை பகுதியில் வந்து திருத்த வேலைகள் செய்யும் போது அதுக்குள்ளே பார்த்தா T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற மெகசின்ஸ் இருந்திருக்குது நேற்று. அப்போ என்ன மெகசின்ஸ் இருக்குன்னு சொல்லி, மெகசின்ஸ் மட்டுமில்லாமல் நீளமான வயறுகளும் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வயரும் அங்கே இருந்திருக்குது. அப்போ ஏன் இந்த பொருட்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி போலீஸாருக்கு அறிவிச்சோன்னா போலீஸ் வந்து செக் பண்ணி பார்த்தா இன்றைக்கு வந்து T56 வகை துப்பாக்கி, அதற்குரிய ரவைகள், மற்றது வந்து இரத்த காயங்களோட ஒரு சரம், பிறகு காயங்களுக்கு கட்டுற மருந்துகள், பஞ்சு, பேண்டேஜ், இந்த மாதிரியான பொருட்களும் வந்து அதிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் ஆயுதங்கள் இருக்கலாம் அல்லது இன்னும் இதே மாதிரியான பொருட்கள் அதுக்குள்ள மறைச்சு வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி போலீசார் வந்து தீவிரமான தேடுதல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து உண்மையில ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தி என்று சொல்லணும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே வந்து துப்பாக்கி போகுது என்று சொன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. எனவே இது வந்து கொஞ்சம் பாரதூரமாக தான் போய் முடியும் போல நடக்குது. ஏன்னு சொன்னா இரத்த கரைகளோட வந்து சரம் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே இது வந்து பல கேள்விகளை வந்து எழுப்பும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் விசாரணைகளோட முடிவில் என்ன விதமான தகவல்கள் எல்லாம் வெளிவரப்போகுது என்று சொல்லி விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்ட கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சமுர்த்தி உத்தியோகத்தர், அதாவது கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த ஒரு சமுர்த்தி உத்தியோகத்தர் பெலாரஸ் நாட்டு இராணுவத்தால் சுடப்பட்டு உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது.
என்னென்னு சொன்னால் பெலாரஸினுடைய அடர்ந்த காட்டு பகுதிகளால் இவர்கள் வந்து இன்னும் ஒரு நாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ரஷ்யா பெலாரஸ் எல்லாமே வந்து இப்போ ஒரு கடுமையான பதட்டமான இடம். அதுவும் பெலாரஸினுடைய எல்லைகள் எல்லாமே வந்து இங்கால போலந்திலிருந்து ஏதாவது ஆபத்துகள் வரும் என்று சொல்லி பெலாரஸினுடைய எல்லை பகுதிகள் எல்லாமே வந்து தீவிர கண்காணிப்புகள் இருக்குது. ஆனால் இவரை வந்து கூட்டிக் கொண்டு போனாக்கள் வந்து அந்த உண்மைகளெல்லாம் சொல்லியிருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். எங்கேயோ கொண்டு இறக்கி விட்டுருப்பின போல இருக்கு. அதனால வந்து அந்த ஒரு அடர்ந்த காட்டு பகுதிகளால் வந்து கிராஸ் பண்ண முற்படைக்குள்ள பெலாரஸ் ராணுவம் இவர்கள் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தி இவர்கள் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. அதுல வந்து ஏனைய நாட்டவர்களும் இருந்திருக்கிறார்கள் போல நடக்குது. அதுல ஒரு ஆள் தான் இவர், கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த சமுர்த்தி உத்தியோகத்தர். இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர். எனவே நிறைய கனவுகளோட வெளிநாட்டுக்கு போயிட்டு அதுவும் வந்து கிட்டத்தட்ட முக்காவாசி தூரம் வந்தா பிறகு இன்னும் ஒரு போர்டரை கிராஸ் பண்ணினா அடுத்தது யூரோப் தான், யூரோப்புக்குள்ள கால் வச்சுட்டா பிரச்சனை இல்லை என்று சொல்லி ஒரு நிலைமை இருக்கும்போது இப்படியான ஒரு சம்பவம் நடக்கிறது உண்மையிலேயே ஒரு துயரமான சம்பவம் தான். இதைத்தான் விதி என்று சொல்றேன்னு நினைக்கிறேன். இரண்டு முக்கியமான நபர்களை பிணையில் செல்வதற்கு இன்று நீதிமன்றங்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றன. அதுல முதலாவது ஆளார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவினுடைய முன்னாள் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி. உங்களுக்கு தெரியும், அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டத்தரணிகளுடைய வாதங்களை அடுத்து அவர் பிணையில் செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இவருடைய அடுத்த வழக்கு தவணை ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு அதிர்ச்சியான ஒரு பிணை என்று சொல்லலாம். அவருக்கெல்லாம் பிணை கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. அவர் யார் என்று சொன்னா பெக்கோ சமனினுடைய மனைவி, இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் பெக்கோ சமனின் மனைவி வந்து இன்று பிணையில் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னா அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது. அவர்கிட்ட வங்கியில வந்து நிறைய காசு இருந்தது. அதே மாதிரி அவருடைய அப்பா மற்றும் சொந்தக்காரர்களுடைய அக்கௌண்ட்ல வந்து கிட்டத்தட்ட 30க்கும் அதிகமான வங்கி கணக்குகளில் வந்து நிறைய காசு இருந்ததெல்லாம் செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் நீதிமன்றத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது போதிய அளவு ஆதாரங்கள் இல்லை, அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு வந்து எவிடன்ஸ் இல்லை என்று சொல்லி இப்ப நீதிமன்றம் பிணையில் செல்வதற்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. இருந்தாலும் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து வெளியில இருக்கிறத விட உள்ளுக்குள்ள இருக்கிறது தான் பாதுகாப்பானது, அவர்களுக்கு பாதுகாப்பானது. ஏன்னு சொன்னா வெளியில என்ன வேணுமென்றாலும் நடக்கலாம், ஓம் தானே. பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹல் பத்ர பத்மையினுடைய நெருங்கிய சகாக்கள், அவருக்கு கீழே வேலை செய்தவர்கள், அவருடைய அடியாட்கள் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட 3 பேரை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் வத்தளை பகுதியில் வைத்து. இவர்களுக்கு வந்து 25, 21, 28 ஆகிய வயதுகளை உடைய 3 நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பெருமளவிலான போதைப் பொருட்களை இவர்கள் வைத்திருந்ததாக சொல்லப்படுது. அதாவது 2 கிலோ 65 கிராம் எடையுள்ள போதைப் பொருட்களை இவர்கள் வைத்திருந்திருக்கிறார்கள். இவ்வளவு காலம் இங்கே பதுங்கி இருந்திருக்கணும். இப்ப கெஹல் பத்ர பத்மே கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் நேற்று காலமே 10 மணிக்கு தான் அரசாங்கம் வந்து இந்த போதைப் பொருளுக்கு எதிரான தீவிரமான நடவடிக்கையை வந்து உத்தியோகபூர்வமாக ஆரம்பிச்சிருந்தது. ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டினுடைய பல பகுதிகளை வந்து கடுமையான தேடுதல் விட்டு உடனடியாகவே ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து இந்த 3 பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இன்னும் கைதுகள் தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், இந்த எதிர்க்கட்சிகள் நடத்துகிற ஊர்வலத்துக்கு வந்து வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சு கொண்டிருக்கிறார் சஜித் பிரேமதாசா. இந்த கேலி சித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால சஜித் பிரேமதாசா நிற்கிறார். இன்னும் ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா பெட்டிய ஒரு ஸ்பீக்கர் ஒன்று எடுத்து வச்சுக்கொண்டு காதுக்குள்ள வச்சு ஊதுறார். பெட்டியை சத்தமா ஊதுறார். அப்பயாவது அவற்றை காதுல விழுதா, அதை கேட்டு அவர் வருவாரா என்று சொல்லி பெட்டிய ஸ்பீக்கர் எடுத்து வச்சு ஊதுறார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.